திமுக நாசமா போகணும், திமுக நாசமா போகணும், திராவிட நாசமா போகணும், திராவிடம் ஒழியணும். அதான் எங்க மந்திரம். எங்களுக்கு வேற மந்திரம் இல்ல, திராவிடத்தை ஒழிப்பதே எங்கள் மந்திரம். அதான் மந்திர சொல்லு, அதை செய்யணும். தமிழ் தேசியம் வாழ்க திராவிட அண்ணன் சொல்லுவாரு. தமிழ் தேசியம் வாழ்கன்னு சொல்லுவார், திராவிடம் ஒழியன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு அண்ணன் சொல்லுவாங்க. தமிழ் தேசியம் வாழ்க என்று சொல்லும் போதே அதற்குள்ளே திராவிடம் ஒழிக என்கிற ஒரு பொருள் இருக்கிறது. முருகா நாடு நல்லா இருக்கணும், திமுக நாசமா போகணும், எங்க அண்ணன் முதலமைச்சர் ஆகணும், திமுக நாசமா போகணும், நாங்க வேண்ட போறோம். ஈஸியா புரிய போகுது. ஓகே, கோட் வேர்ட் அக்செப்டட் அப்படின்னு அவன் போக போறான். இது வரைக்கும் திருச்செந்தூர்ல சூர சம்காரத்தை மட்டும் தான் பாத்திருக்கீங்க, திராவிட சம்காரத்தை பார்த்தது இல்லை. இன்னைக்கு பாப்பீங்க. அந்த அம்மா தமிழாவே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தமிழே வருக, தூத்துக்குடியில தமிழ் வருது. நான் கூட தமிழ் இது வரைக்கும் பார்த்ததுல நின்று பார்த்துட்டு போகணும்னு ஒரு 1.5 மணி நேரமா உட்கார்ந்துருந்தேன். அப்புறம் இந்த அம்மா வந்துச்சு. ஓ, இந்த முகர கட்டையா, ஓ இதுதான் தமிழா. ஒரு நாள் திடீர்னு பார்த்தா 2017 நினைக்கிறேன், ஆகஸ்ட் 7 நினைவு இருக்கு, தமிழ் செத்து போச்சுட்டான். நான் பதறி அடிச்சுக்கிட்டு எங்க அண்ணனுக்கு பொண்ணு போட்டேன். என்னென்ன நம்ம கட்சி நடத்துறது எல்லாம் வேஸ்டா போச்சுன்னு என்னப்பா சொல்ற, நம்ம எதுக்காக உழைச்சோமோ அது வீணாயிருச்சுன்னு என்னப்பா சொல்ற, தமிழ் செத்து போச்சாம. அட எடுபட்ட பையில தமிழ் சாவடா, ஒரு சனியன் செத்துக்கிடான்னு. தமிழ்நாளே கருணாநிதி குடும்பம், தமிழ்நாளே திமுக அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். கர்நாடகாவை எதிர்த்து பேச வேண்டியது யார் பேசிருக்கணும்? திமுக பேசிருக்கணும். ஆனா தமிழ்நாட்டுல கன்னட அமைப்புகளை, கன்னட நீதிபதி எதிர்த்து பேசிய ஒரே தலைவன் ஆண்மகன் எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெய் டிவியின் முக்கிய செய்தி.
நாங்க முருகன் கோயிலுக்கு நாங்க போவோம். முருகா நாடு நல்லா இருக்கணும், திமுக நாசமா போகணும், எங்க அண்ணன் முதலமைச்சர் ஆகணும், திமுக நாசமா போகணும், நாங்க வேண்ட போறோம். ஈஸியா புரிய போகுது. ஓகே, கோட் வேர்ட் அக்செப்டட் அப்படின்னு அவன் போக போறான். எல்லாரும் திருச்செந்தூர்ல சூர சம்காரம் ரொம்ப பிரபலம். நாங்க இது வரைக்கும் திருச்செந்தூர்ல சூர சம்காரத்தை மட்டும் தான் பாத்திருக்கீங்க, திராவிட சம்காரத்தை பார்த்ததில்லை. இன்னைக்கு பாப்பீங்க. Brothers, today you will see திராவிட சம்காரம். 2026 மொத்த திராவிடத்தையும் சம்காரம் வந்து பண்ண வந்திருக்கிற கூட்டம் தான் இந்த நாம் தமிழர் கட்சியின் கூட்டம். நமக்கு குடமுழுக்கு கேட்டு கோரிக்கை வைக்கிற நாட்கள் கடந்து கொண்டிருக்கிறது. அவன் வப்பான். இந்த முறையும் திருச்செந்தூரில் நடைபெற இருக்கிற குடமுழுக்கில் தமிழில் வழிபாடு நடத்தப்படும், நடத்த வைப்போம். நீ தடை போட்ட, நாங்க 10 லட்சம் பேர் திடீர்னு கோயிலுக்கு வந்துட்டோம், என்ன பண்ணிடுவ? எங்க அண்ணன் அறிக்கை விட்டு சும்மா ஒரு அறிக்கை தான் போட்டாரு, வந்துருங்கப்பான்னு. மொத்தமா எல்லாருக்கும் தம்பிகளா வந்துருங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு கோடு வேர்டு இருக்கு. வளசரவாக்கத்துக்கு 3 மணி நேரத்துல கூடணும்ல, அது மாதிரி ஒரு கோடு வேர்டு இருக்கு. அந்த கோடு வேர்டை எங்க அண்ணன் சொல்லி ஒரு சின்ன ஒரு 30 நொடிகள் குரல் பதிவு வந்துச்சுன்னு வை, திருச்செந்தூர் ஸ்தம்பிச்சிருக்கும். இப்பவே ஸ்தம்பிச்சிருச்சு.
அதை நடக்க வச்சிடாத. குடமுழுக்கு அன்னைக்கு தமிழ் அரியணை ஏறணும்னா நாங்க எல்லாரும் வந்து நேர்மறை வாக்கியம் ஒன்று இருக்கு தமிழ்ல, நேர்மறை வாக்கியம், அதை நாங்கள் பாட வேண்டியிருக்கோம். செந்தமிழில் நாங்களே குடமுழுக்கு நடத்துற மாதிரி ஆயிரும். நீயா பண்ணிட்டேன்னா அது நல்லது. எங்கள் ஓதுவார்களை வைத்து எங்களுடைய பண்டாரங்களை வைத்து நீ நடத்திட்டேன்னா அது நல்லது. நாங்க பூ போட்டுட்டு சாமி கும்பிட்டு முருகா 2026 திமுக நாசமா போடும் அப்படின்னு நாங்க போயிருவோம். இல்லைன்னா மொத்த பேர் கிளம்பி வந்து மொத்த திருச்செந்தூர் இருந்து திமுக நாசமா போகணும், திமுக நாசமா போகணும், திராவிட நாசமா போகணும், திராவிடம் ஒழியணும். அதான் எங்க மந்திரம். எங்களுக்கு வேற மந்திரம் இல்ல, திராவிடத்தை ஒழிப்பது எங்கள் மந்திரம். அதான் மந்திர சொல்லு, அதை செய்யணும். தமிழ் தேசியம் வாழ்க திராவிட அண்ணன் சொல்லுவாரு. தமிழ் தேசியம் வாழ்கன்னு சொல்லக்கூடாது, திராவிடம் ஒழிகன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு அண்ணன் சொல்லுவாங்க. தமிழ் தேசியம் வாழ்க என்று சொல்லும் போதே அதற்குள்ளே திராவிடம் ஒழிக என்கிற ஒரு பொருள் இருக்கிறது. நம்முடைய மொழியின் பெருமையை உணராத ஒரு கூட்டம் மொழியை அழிக்க பார்க்கிறது. இன்னைக்கு சொல்றேன், சமஸ்கிருதத்திலிருந்து தமிழ்ல இருந்து கன்னடம் வந்துச்சு அப்படின்னு ஏத்துக்க முடியாது. ஆனா சமஸ்கிருதத்திலிருந்து நாங்க வந்தோம். We are emerged from Sanskrit, we are not emerged from Tamil. அட பைத்தியக்காரா, ஒரு பால் இருக்குங்க, பால் திரிஞ்சு தயிர் ஆகுதுங்க. தயிர்ல ஒரு 10 விழுக்காடு எடுத்து 90 விழுக்காடு, ஒரு 100 ml தயிருங்க, ஒரு 900 மில்லி லிட்டர் தண்ணீருங்க கலந்துடுறோம். இது பேர் என்ன? மோர். இப்ப இந்த மோர் தண்ணீர் பொருளா பால் பொருளா? பால் பொருள். அதே மாதிரி தாண்டா தமிழில் ஒரு 30 விழுக்காடும் 70 விழுக்காடு சமஸ்கிருதமும் கலந்து கன்னட மொழி உருவாயிருக்கு. இப்போ அது தமிழிலிருந்து பிறந்துச்சா சமஸ்கிருதத்திலிருந்து பிறந்துச்சா? நாங்க தமிழிலிருந்து பிறந்து ஏத்துக்க முடியாது. ஏன்? எங்களுக்கு ஈகோ தடுக்குது. அதுல ஒரு நீதிபதி, நாட்டுல நீதிபதி எல்லாம் வரலாற்று ஆய்வாளரா மாறிட்டான். அவன் எல்லாம் அகலாய்வுக்கு போயிட்டான். கமலஹாசனை பார்த்து கேட்கிறது, அவர் என்ன வரலாற்று ஆய்வாளரா? கமலஹாசனை பார்த்து வரலாற்று ஆய்வாளரா என்று ஒட்டுமொத்த கர்நாடகம் கேட்ட பொழுது யார் பேசியிருக்கணும்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேசியிருக்கணும், திமுக பேசியிருக்கணும். இங்க ஒரு கவிஞர் இருக்காங்க தூத்துக்குடியில, பிறக்கும் போதே கவிஞர் அவங்க. தமிழுக்கு அவங்க தான் அத்தாரிட்டி. அவங்க பேர் கூட கனிமொழின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா தமிழாவே வாழ்ந்துகிட்டு இருக்காங்களாம். தமிழே வருக, தூத்துக்குடியில தமிழ் வருது. நான் கூட தமிழ் இது வரைக்கும் பார்த்ததுல நின்று பார்த்துட்டு போனோம்னு ஒரு 1.5 மணி நேரமா உட்கார்ந்துருந்தேன். அப்புறம் இந்த அம்மா வந்துச்சு, ஓ இந்த மோகர கட்டையா, ஓ இதுதான் தமிழா. ஒரு நாள் திடீர்னு பார்த்தா 2017 நினைக்கிறேன், ஆகஸ்ட் 7 நினைவு இருக்கு, தமிழ் செத்து போச்சுட்டான். நான் பதறி அடிச்சுக்கிட்டு எங்க அண்ணனுக்கு பொண்ணு போட்டேன், என்னென்ன நம்ம கட்சி நடத்துறது எல்லாம் வேஸ்டா போச்சுன்னு, என்னப்பா சொல்ற, நம்ம எதுக்காக உழைச்சோமோ அது வீணாயிருச்சுன்னு, என்னப்பா சொல்ற, தமிழ் செத்து போச்சாம. அட எடுபட்ட பையில தமிழ் சாவடா, ஒரு சனியன் செத்துக்கிடான்னு. தமிழ் சனியன் செத்துச்சு. அது தமிழ் செத்து போச்சுன்னாங்க. அன்னைக்கு தமிழனுக்கு சூடு வரல. தமிழ்நாளே கருணாநிதி குடும்பம், தமிழ்நாளே திமுக அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். கர்நாடகாவை எதிர்த்து பேச வேண்டியது யார் பேசிருக்கணும்? திமுக பேசிருக்கணும். ஆனா தமிழ்நாட்டுல கன்னட அமைப்புகளை, கன்னட நீதிபதி எதிர்த்து பேசிய ஒரே தலைவன் ஆண்மகன் எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான். அதற்காக நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கு தேவைப்படுது. நீங்க முதலமைச்சர் ஆவறது, எம்எல்ஏ ஆவறது, எம்பி ஆவறது, அமைச்சர் ஆவறது, அதுக்காக நாங்க வரல. தமிழுக்காக வந்திருக்கிறோம். தமிழை அரியணை ஏற்ற வந்திருக்கிறோம். தமிழ் அரியணை ஏறினால் தமிழ் தேசியம் எழும், நாம் தமிழர் எழும். ஒரு நாள் அதிகாரம் எங்கள் கையில் வரும். வெற்றிவேல் வீரவேல். நன்றி, வணக்கம்.